ஒரு வாகன நம்பர் எடுக்கிறதுக்கும் ஒரு மொபைல் நம்பர் எடுக்கிறதுக்கும் நிறுவனத்தோட பெயரை நீங்களே வச்சுக்கிறதுக்கும் இந்த விஷயம் போதுமானது. இன்னும் நாங்கள் என்னென்ன சொல்ல அப்படின்னா, அப்போ numerology ஒரு அற்புதமான அதிசயத்தக்க ஒரு கலையாக இருந்தாலும் கூட முறை பிரகாரம் அதை தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் செயல்படும். ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு பிறந்த தேதிக்கு lucky number எடுக்கிறது, பிறந்த தேதி மாத வருடத்துக்கு lucky number எடுக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக ஒத்து வராது. அதனால தான் என்ன பேசிக்கான விஷயம், அடிப்படை தன்மைன்னு சொல்லுவாங்க, அந்த பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டோம். இதெல்லாம் பார்த்துக்குங்க, இதை ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கங்க. இதன் அடிப்படை lucky number எடுங்க, உங்கள் வாழ்க்கை ஒரு பொன்னான வாழ்க்கையாக மாறும். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஒரு அற்புதமான காணொலியை பார்க்க போகிறோம். ஏற்கனவே அதிர்ஷ்ட எண்கள்னால் என்ன, அதிர்ஷ்ட தேதிகள்னால் என்ன, யாருக்கு யாரை கல்யாணம் பண்ணலாம், யாருக்கு யாரை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆங்கில தேதி வச்சு ஒரு 4 வீடியோ போட்டாச்சு. இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அந்த அதிர்ஷ்ட எண்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறது, எதை வச்சு தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு ஃபார்முலா ஒன்று இருக்குது. அந்த ஃபார்முலாவை வெளிப்படைத்தன்மையோடு உங்களுக்கு புரிய வைக்கிறோம். அந்த அதிர்ஷ்ட எண்கள் நீங்களே தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாம். வாகனத்துடைய அதிர்ஷ்ட எண்களாக இருக்கலாம், மொபைல் நம்பராக இருக்கலாம், அல்லது நிறுவனத்தோட எண்களாக இருக்கலாம். உங்களுக்கு numerology எண்களை பொறுத்த வரைக்கும், அதிர்ஷ்ட நம்பரை பொறுத்த வரைக்கும், லக்கி நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படி எடுக்கணுங்கிற சூட்சும விதியை நாங்கள் சொல்லித்தரோம். இதை ஒரு டைரியில் எழுதி வச்சுட்டு நீங்களே செக் பண்ணி பார்த்து அதன் அடிப்படையில் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் அதிர்ஷ்ட எண்கள் செயல்படும். ஏனோ தானோன்னு சொல்லிட்டு பிறந்த தேதிக்கு ஒரு நம்பர் எடுக்கிறது, இல்லை கூட்டுத்தொகை தேதிக்கு ஒரு நம்பர் எடுக்கிற அப்படிலாம் எடுக்கக்கூடாது. நாங்கள் என்னென்ன விதிகள் சொல்கிறோமோ அதை வரிசையாக ஃபாலோ பண்ணணும். இது மிகப்பெரிய அருமையான சூட்சமமான விஷயம். இது வெளிப்படைத்தன்மையோட ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாருமே பயனடையட்டும். ஏன்னா கமெண்ட்டில் நிறையா பேர் கேள்வி கேட்குறாங்க, எனக்கு லக்கி நம்பரா, லக்கி நம்பரா, லக்கி நம்பரான்னு கேட்குறாங்க. உண்மையாலுமே இவ்வளோ விதிகளையும் செக் பண்ணால் தான் lucky number எடுக்க முடியும்னு புரிஞ்சுக்குங்க. அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா, இந்த பிறந்த தேதி பிறந்த நேரம் கண்டிப்பாக முக்கியம். ஆங்கில தேதியில் பிறந்த தேதி பிறந்த நேரம், அதற்கு அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா பிறந்த கிழமை, இந்த 3 தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அதிர்ஷ்ட எண்களை எடுக்க முடியும். உங்கள் பிறந்த தேதி மட்டும் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு 80% தான் உங்களுக்கு வேலை செய்யும். 100% உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த கிழமை, இந்த 3மே இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியும். நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை ஒரு டைரி எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பயன்படும். இதை பார்த்துக்குங்க.
பிறவி எண். பிறவி எண்ணா நீங்கள் பிறக்கும் போது இருந்த பிறந்த தேதியுடைய சிங்கிள் டிஜிட் நம்பர். நீங்கள் 26ஆம் தேதி பிறந்திருக்கீங்கன்னா 2 6 8, நீங்கள் 21ஆம் தேதியில் பிறந்திருக்கீங்கன்னா 2 1 3. விதி எண் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடத்தோட கூட்டுத்தொகையோட single digit number, total number ரெண்டையுமே பார்த்துக்கணும். இரட்டைப்படை என்ன எடுத்துக்கணும், சிங்கிள் டிஜிட்டாக மாற்றி பார்த்துக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 6/6/1983 பிறக்கிறீங்கன்னா பிறவி எண் 6, விதி எண் 33. இந்த 33 தான் எடுத்துக்கணும். ஆனால் சில கணிதம் பண்ணுறதுக்கு சிங்கிள் டிஜிட்டையும் எடுத்து வச்சுக்கோங்க, அது தொழிலின் வாழ்க்கையின் எடுக்கிறதுக்கு பயன்படும். அதுக்கப்புறம் கதி எண், ஆங்கில மாதம் எந்த மாதத்தில் பிறந்தீங்க. உங்களோட ஆங்கில மாதம் ஏப்ரல் மாதமாக இருக்குன்னா அதுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, மே மாதம்னா அதுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, இப்படி ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அதை சொல்லித்தரோம். லக்ன அதிபதி எண், நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்தால் லக்னாதிபதி செவ்வாய் இருக்கிறனால உங்களுடைய லக்கண எண் 9. நீங்கள் ரிஷப லக்னத்தில் பிறந்தால் லக்கண அதிபதி சுக்கிரனாக இருக்கிறனால அதோட எண் 6. அதை உங்களுக்கு வரைஞ்சி வரைபடமாக உங்களுக்கு காமிக்கிற, அப்போ தான் புரியும். அதற்கு அடுத்தபடியாக தொழில் எண், இந்த பிறவி எண்ணுடைய சிங்கிள் டிஜிட் நம்பரையும் விதி என்னுடைய சிங்கிள் டிஜிட் நம்பரையும் கிழமை என்னுடைய சிங்கிள் டிஜிட் நம்பரையும் மூணையும் கூட்டினீங்கன்னா தொழில் எண் வந்துடும். அதுக்கப்புறம் பிறவி எண்ணையும் விதி எண்ணையும் தொழில் எண்ணையும் கூட்டினீங்கன்னா வாழ்க்கை எண் கிடச்சிரும். பிறவி எண்ணையும் விதி எண்ணையும் வாழ்க்கை எண்ணையும் கூட்டினீங்கன்னா பாதை எண் கிடச்சிரும். இதை உங்களுக்கு ஒவ்வொன்றா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காமிக்கிறோம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்தோடைய ஹீப்ரு பிரமிட் எண், ஹீப்ரு கபாலம்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்கும் ஒத்ததிர்வில் ஒரு நம்பர் எடுத்தால் மட்டும்தான் லக்கி நம்பராக செயல்படும். மறுபடியும் சொல்கிறோம், பிறவி எண், விதி எண், கதி எண், லக்கண அதிபதி எண், தொழில் எண், வாழ்க்கை எண், பாதை எண், ஹீப்ரு பிரமிட் எண், இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் numerology lucky number தொழிலுக்கோ நிறுவனத்துக்கோ மொபைலுக்கோ எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு நம்ம பிறவி எண் பார்ப்போம். பிறவி எண்ணா என்ன அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். உதாரணமாக கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய அந்த பிறந்த தேதி, ரஜினிகாந்தோடைய பிறந்த தேதி, எம்ஜிஆரோட பிறந்த தேதி மூணையும் போட்டு பார்ப்போம். இது எல்லாத்துக்கும் பரிச்சயமாக இருக்கிறதுனால பாருங்கள். ஃபஸ்ட்டு முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் ஐயாவுடையது. கலைஞர் ஐயாவுடைய பிறந்த எண் 3. மூன்றாம் நம்பர்னால் லீடர்ஷிப் குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடிய, தலைமை தாங்கி நடத்தக்கூடிய குருவுடைய எண். ஒரு மதத்தை உருவாக்குறது, ஒரு கட்சி உருவாக்குறது, ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுறது, இதெல்லாம் அந்த மூன்றாம் நம்பருக்கு உண்டான குணம். இது பிறவி எண். விதி எண் 25.
கோடீஸ்வர ராஜயோகத்தை தரக்கூடிய அரசனின் செங்கோல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான எண். அப்போ 25ங்கிற எதிர்கால வாழ்க்கை அப்படிங்கிற விதி எண். அப்போ பிறவி எண் 3, விதி எண் 25. இந்த இரண்டுக்கு காமனாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக ரஜினிகாந்த் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அவரோட பிறவி எண் 12. 12ங்கிறது பிறவி என்ன இருந்தால் முற்கால வாழ்க்கை சோகமாக இருக்கும், பிற்கால வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். பிறவி எண் 12ன்னு என்னது? தலைகளாக தொங்கக்கூடிய ஒரு சித்திரம் இருக்குது. அந்த சித்திரத்தை பேர் பிற துன்பத்திற்கு உள்ளாகிறவன். துன்பத்தில் தோலாமல் இன்பத்தில் துள்ளாமல் சமரசமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய எண் 12. இவருடைய விதி எண் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடத்தை கூட்டி பார்த்தா 21. பிரபஞ்சத்தின் சித்திரம், மகரிஷிகளின் மகுடம், பேரானந்தம்னு பேர். கவர்ச்சி, உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய the world அப்படின்னு ஒரு கார்டு, அதை உங்களுக்கு காமிக்கிறோம். அவரோட விதி எண் நல்லா இருக்கிறனால எதிர்கால வாழ்க்கை சூப்பராக இருந்துச்சு. எம்ஜிஆர் பிறந்த தேதி 17. கவர்ச்சி, ஆளுமை, அதிகாரம், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய அற்புதமான கட்டுடலோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு. நீடித்த புகழ், அஷ்டலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு எண் 17. கோல்டுனா 17, அமெரிக்கானா 17. இந்த 17 சித்திரத்தை உங்களுக்கு காமிக்கிறோம். ஒரு பெண் நிர்வாணமாக இருந்து ஒரு பெண் ஒரு இடத்துல இருக்கக்கூடிய தண்ணீர் எடுத்து மறு இடத்துல ஊற்றுறா, இது வற்றாத செல்வம்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான எண். இவரோட பிறவி எண் 17. பிறந்த தேதி, மாதம், வருடத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா 27 வரும். சரணாகதி, சக்தி வாய்ந்த செங்கோல் அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த மூன்று பேர்த்துடைய விதின்னு பாருங்கள். கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கு 25, கோடீஸ்வர ராஜயோகம், செல்வ செழிப்பு. ரஜினிகாந்த் ஐயாவுக்கு 21, உலகம் போற்றக்கூடிய மா மனிதர். எம்ஜிஆருக்கு 27, சரணாகதி, சக்தி வாய்ந்த செங்கோல், இருக்கிற வரைக்கும் ஆட்சியில் இருந்துட்டு போனார். அப்போ பிறவி எண் விதி எண் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இதே மாதிரி உங்களுடைய பிறவி எண்ணை விதி எண்ணை கண்டுபிடிங்க. அதற்கு அடுத்தபடியாக கதியன். கதியன் வேற ஒன்றும் இல்லைங்க, 12 கட்டத்தை போடுறோம் பாருங்க. கதியன் நீங்கள் ஏப்ரல் மாதத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா, ஏப்ரல் மாதம் நீங்கள் பிறந்திருக்கிறீங்கன்னா அந்த ஏப்ரல் மாதத்தை இங்கே தொட்டுட்ருக்குறோம். ஏப்ரல் மாதம்னா 9, மே மாதம்னா 6, ஜூன் மாதம்னா 5, ஜூலை மாதம் அப்படின்னா 2, ஆகஸ்ட் மாதம்னா 1, செப்டம்பர் அப்படின்னா 5, அக்டோபர்னா 6, நவம்பர்னா 9, டிசம்பர்னா 3, ஜனவரி அப்படின்னா 8, பிப்ரவரினா 8, மார்ச் அப்படின்னா 3. அப்போது இந்த எண்களை எடுத்துக்கிறோம். நீங்கள் ஃபஸ்ட்டு பிறவி எண் எடுத்துக்கிறோம், விதி எண் எடுத்துக்கிறோம். பிறவி எண்ணை சிங்கிள் டிஜிட் எடுத்துங்க, விதி எண்ணை சிங்கிள் டிஜிட் எடுத்துங்க. அதே மாதிரி கதி எண்ணை சிங்கிள் டிஜிட் எடுத்துக்கங்க. கதி என்கிற பிறந்த மாதத்தோட எண். அதற்கடுத்து லக்கண அதிபதி எண். இது எல்லாத்துக்கும் மேலே கிழமையுடன் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். என்ன கிழமைன்னு தெரிஞ்சிருக்கணும், என்ன லக்கணம்னு போட போகிறாருங்க. இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் லக்கண அதிபதி எண் எடுக்கிறதுக்கு மேஷ லக்னத்தில் பிறந்தால் 9, ரிஷப லக்னத்தில் பிறந்தால் 6, மிதுன லக்னத்தில் பிறந்தால் 5, கடக லக்னமாக இருந்தால் 2, சிம்ம லக்னமாக இருந்தால் 1, கன்னி லக்னமாக இருந்தால் 5, துலா லக்னமாக இருந்தால் 6, விருச்சிக லக்னமாக இருந்தால் 9, தனுசு லக்னமாக இருந்தால் 3, மகர லக்னத்திற்கு 8, கும்ப லக்னத்திற்கு 8, மீன லக்னத்திற்கு 3. அப்போ இந்த எண்ணெய் எடுத்துக்கிறோம். அப்போ என்னென்ன பார்த்துருக்குறோம்? பிறவி எண், விதி எண், அதுக்கப்புறம் கதி எண், லக்கண அதிபதி எண், அப்புறம் கிழமை எண். நீ என்ன கிழமையில் பிறந்திருக்கிறீங்க அந்த கிழமைக்கான எண்ணெய் எடுங்க. கிழமைக்கான எண் எடுங்க. இப்போ பாருங்கள், இது கிழமையோட எண். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தால் 1ன்னு எடுத்துங்க, திங்கக்கிழமையில் பிறந்தால் 2ன்னு எடுத்துங்க, சந்திரனாக இருக்கிறனால. செவ்வாய்க்கிழமை பிறந்தால் 9ன்னு எடுத்துங்க, புதன்கிழமையாக இருந்துச்சுன்னா 5ன்னு எடுத்துங்க, வியாழக்கிழமை இருந்தால் 3ன்னு எடுத்துங்க, வெள்ளிக்கிழமை இருந்தால் 6ன்னு எடுத்துங்க, சனிக்கிழமையாக இருந்துச்சுன்னா 8ன்னு எடுத்துங்க. இந்த எண்களை எடுத்து வச்சுக்கிறீங்க. அப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்குறோம்? பிறவி எண், விதி எண், கதி எண், லக்கண அதிபதி எண், கிழமை எண், 5 விஷயத்தை பார்த்துருக்கோம். சரிங்களா? மொத்தம் 48 காரணிகள் இருக்குது. அத்தனையும் உங்களுக்கு சொல்லித்தர முடியாது. எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை எவ்வளோ விஷயத்தை சொல்லித்தர முடியும் அது வெளிப்படைத்தன்மையோடு சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக தொழில் எண். தொழில் எண்ணா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த தொழில் எண் ஒருத்தருக்கு தெரிஞ்சால் தான் அப்படிப்பட்ட தொழில் அமையும். தொழில் எண் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த தொழில் எண் எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த தொழில் எண் நீங்களே கண்டுபிடிச்சிட்டுனா அப்படிப்பட்ட தொழில் தான் கண்டிப்பாக அமையும். உங்களுக்கு ஜாதகமே தெரியாட்டியும் பரவாயில்ல, இந்த தொழில் எண் எடுக்கக்கூடிய உண்மையான சூட்சும ரகசியத்தை நாங்கள் வெளிப்படையாக சொல்லித்தரோம், பார்த்துக்குங்க. உதாரணமாக சொல்கிறோம். கலைஞர் கருணாநிதி ஐயாவது 3/6/1924. பாருங்கள், பிறவி எண் அப்படின்னா 3ன்னு சொல்லியாச்சு. அதை 3 எடுத்து நாங்கள் முன்னாடி இந்த இடத்துல கார்னரில் போட்டிருக்கிறோம். அதற்கடுத்து பிறந்த தேதி, மாதம், வருடத்தை கூட்டு பார்த்தீங்கன்னா 25 வருது. அது சிங்கிள் டிஜிட்டாக மாத்திரம். அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே 7ஆம் நம்பரை நம்ம காமிச்சிருக்கிறோம். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் பிறந்த கிழமை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைன்னா 9ன்னு சொல்லியாச்சு. இதை 3ஐயும் கூட்டி பாருங்கள். 3 7 9 19, 19னா 1. 1ஆம் நம்பர்னால் என்ன அப்படின்னா சூரியன், அரசியல், ஆளுமை, அதிகாரம், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய சாதனையை படைக்கக்கூடிய. ஏன்னா சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகம் சுற்றிட்டு இருக்குது. அப்போ அவரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர்னா அரசியல், ஆளுமை, அதிகாரம் அவர்கிட்ட இருந்ததுனால தான் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய மிகப்பெரிய சாதனை செஞ்சார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா ரஜினிகாந்த் ஐயாவது பிறவி எண் 12, 3ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டோம். அந்த 3ஆம் நம்பர் அங்கே போட்டிருக்கோம். பிறந்த தேதி, மாதம், வருடத்தோட எண் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 21, அதையும் 3, அது 3ஆம் நம்பர் விதி என்ன போட்டுக்கிட்டோம். அப்புறம் கிழமை எண், அந்த கிழமை எண் எடுத்து அப்படியே போட்டுக்கிட்டோம். இவர் பிறந்த கிழமை செவ்வாய் 9, அந்த 9 அப்படியே போட்டுக்கிட்டோம். அப்போ 3 3 6, 6 9 15, 15ன்னு 6ஆம் நம்பர். சுக்கிரன் சார்ந்த கலைத்துறையில் சாதித்து கொண்டிருக்கிறார்.
அதுக்கடுத்து எம்ஜிஆர் ஐயாவது பிறந்த தேதி 17க்கு சிங்கிள் டிஜிட்டாக 8ஆம் நம்பரை எடுத்துக்கிறோம். பிறந்த தேதி மாதம் வருடத்துடைய கூட்டுத்தொகை எண் 27, அது சிங்கிள் டிஜிட்டாக 9ஆம் நம்பரை எடுத்துக்கிறோம். அவர் பிறந்தது புதன்கிழமை, புதன்னா நம்பர் 5ஆம் நம்பரை எடுத்துக்கிறோம். அப்போது 8 9 17 17 ஒரு 5 22, 22 சிங்கிள் டிஜிட்டாக வந்து 4, 4னா பேரரசன்னு பேர். அப்போ பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் எழுதி வச்சுங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும் தொழில் எண் எப்படி எடுக்கிறதுன்னு. அப்போ உண்மையாலுமே பிறந்த தேதியுடைய பிறவி எண்ணையும் கூட்டுத்தொகையோட விதி எண்ணையும் கிழமையோட எண்ணையும் மூணையும் கூட்டி பார்த்தீங்கன்னா தொழில்னு கண்டுபிடிக்கலாம். இப்போ என்ன செய்கிறீங்கன்னா வாழ்க்கை எண் கண்டுபிடிக்கிறதுக்கு இது அப்படியே கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணுறோம். வாழ்க்கை எண்ணை உங்களுக்கு காமிச்சுக்கிட்டே எழுதுனா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். இது ஒரு வாழ்க்கை எண். இதை ஒரு நிமிஷம் அப்படியே கவனிங்க. ஓகே, வாழ்க்கை என்ன என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த பிறவி எண்ங்கிறது இது. அதற்கு அடுத்தபடியாக விதி எண் அப்படிங்கிறது இது எல்லாத்தையும் கூட்டி பார்க்கக்கூடிய எண் விதி எண். இந்த கிழமையோட எண் இந்த எண். இப்போ இந்த கிழமையை மட்டும் அடிச்சிடணும். இந்த கிழமையை அடிச்சுட்டு இந்த ஒன்றை தூக்கி இங்கே போட்டுடணும். தொழில் எண் போடணும். இது பிறவி எண், இது விதி எண், இது தொழில் எண். இந்த மூணையும் போட்டு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை எண் கிடச்சிடும். அப்போ வாழ்க்கை எண் என்ன? 3 7 10 10 11. 11 என்னென்ன? கலைஞர், கதையாசிரியர், எழுத்து சார்ந்த துறையில் சாதித்தவர். வாழ்க்கைன்னு அவருக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி பிறவி எண் எடுத்துக்கிறோம், விதி எண் எடுத்துக்கிறோம். இங்கே தொழில் எண் போடணும். இந்த தொழில் எண் அழிச்சிட்றோம், தொழில் எண் இங்கே போட்டுறோம். இப்போ தொழில் எண் 3 3 6 6 6 12. அவர் வாழ்க்கை எண் 12. இப்போ வாழ்க்கை எண் 12 வந்துச்சு என்ன செய்கிறாரு? 3னா என்னது? 12னா பிற துன்பத்திற்கு உள்ளாகிறவன், துன்பத்தில் துவளாமல் இன்பத்தில் துள்ளாமல் ஆன்மீக பாதையை நோக்கி போயிட்டுருக்கார் வாழ்க்கை எண். சரி, பிறவி எண் எடுத்துக்கிறோம். இது பிறந்த எண், பிறவி எண் எல்லாத்தையும் கூட்டி பார்க்குறோம். விதி எண் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த எண்ணை அழிச்சிட்றோம். இந்த எண்ணை தூக்கி அங்கே போடணும், தொழில் எண்ணெய். அப்போ தொழில் எண் போடுறோம். இப்போ வாழ்க்கை எண் வந்துடும். தொழில் எண், வாழ்க்கை எண் என்ன? 8 9 17 17 4 21. இப்போ வாழ்க்கை எண் சூப்பராக இருக்குது. வாழ்க்கை எண் 21 உலகம் போற்றும் மாமனிதர். அப்போ நல்லா புரிஞ்சுங்க. பிறவி எண், கூட்டுத்தொகை விதி எண், தொழில் எண் எடுத்து போட்டுவிட்டோம். இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வருது அப்படின்னா வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கைன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரி, பாதை எண், நம்ம போயிட்டுருக்க பாதை சரிதானே எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த பாதை எண் கண்டுபிடிக்க போகிறோம். பாதை எண், இந்த பாதை என்ன, நம்ம போயிட்டுருக்க பாதை சரியாக தான் போகிறோமான்னு கண்டுபிடிக்கிறது. இந்த பாதை எண்ணை கண்டுபிடிக்கிறதுக்கு தொழில் எண்ணை அழிச்சிடணும். இந்த இடத்துல வாழ்க்கை எண்ணை தூக்கி போடணும், ரெண்டாம் நம்பரை. அப்புறம் அவர் பாருங்கள், 10 12, இது பாதை எண். குரு லீடர்ஷிப் குவாலிஃபிகேஷன் பாதை எண். இவரோட பார்க்குறோம் ரஜினிகாந்த் ஐயாவது. இந்த மூணாம் நம்பர் தூக்கி வாழ்க்கை என்ன இங்கே போடுறோம். 9 விவேகமான இளம் துறவி. இந்த கார்டை உங்களுக்கு காமிக்கிறோம்.
இவரோட பாதை எண் 8 9 17 17 21. இந்த 21ஆம் நம்பர் 3 தூக்கி வாழ்க்கைன்னு இங்கே போட்டுக்கிறோம். அப்போ பாருங்கள், 8 9 17 17 3 20. முரசொலிக்கும் தேவன், இது அருமையான நம்பர் தான். அப்போது இந்த எண்களை பொறுத்த வரைக்கும் இப்படி பிறந்த எண், விதி எண், அதுக்கப்புறம் கதி எண், அதுக்கப்புறம் இதெல்லாம் பிறந்த தேதியோட ஹீப்ரு பிரமிடுன்னு ஒரு எண் இருக்குது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் எல்லா நம்பரும் எடுத்து தனியாக வச்சுக்கணும். இந்த எல்லா நம்பருக்கும் எது காமனாக ஒரு நம்பர் வருதோ அந்த நம்பரில் மட்டும்தான் உங்கள் லக்கி நம்பராக வச்சுக்கணும். சும்மா பிறந்த தேதி தெரியும், பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர்லாம் எடுத்திங்கன்னா அது வேலை செய்யாது. இப்போ ஹீப்ரு பிரமிடுன்னு பார்த்துக்கிறோம். எல்லாத்தையும் போட்டு காமிக்க முடியாது, யாரோ ஒருத்தரது மட்டும் போட்டு காமிக்கலாம். நீங்களே போய் செக் பண்ணிக்கங்க. எல்லாத்துக்கும் காமிச்சோன்னா போர் அடிச்சிடும் உங்களுக்கு. 17/1/1917 எம்ஜிஆர் ஐயாவது. இப்போ இந்த ஹீப்ரு பிரமிட் எப்படி போடுறோன்னு பாருங்கள். ஹீப்ரு பிரமிடன், ஹீப்ரு கபாலான்னு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி கொடுத்துருக்குறாங்க. ஹீப்ரு கபாலா முறையில் சிங்கிள் டிஜிட்டாக நம்பரை மாற்றுறது. இது பிறந்த தேதி வருது 17/1/1917. 0 இங்கே வரக்கூடாது, 0 இல்லாமல் தான் போடணும். 0 எல்லாம் இங்கே போடக்கூடாது, சரிங்களா? முன்னாடி வந்தாலும் 0 போடக்கூடாது. ஆங்கில தேதி மட்டும் சொல்லிகிட்டு இருக்கிறோம், சரிங்களா? 7 1 8 1 7 8 1 1 2. 1ஓட 10 1ஓட 9 கூட்டினா மறுபடி 10 1 தான் வரும். 1ஓட 9 கூட்டினா மறுபடி 10 1 தான் வரும். 7 1 8 8 8 16க்கு 7, 8 2 10க்கு 1, 2 1 3, 1 1 2, 1 8 9, 7 1 8, 1 3 4, 2 3 5, 2 9 2, 8 4 3, 12க்கு 3, 9 7. மறுபடியும் இதை கூட்டு பார்த்தீங்கன்னா 3 7. இந்த 37 பொறுத்த வரைக்கும் அரசன். அப்புறம் இது 1ஆம் நம்பர் வந்ததுனால தான் 1ஆம் நம்பருங்கிறது சூரியனோட ஆதிக்கம். அப்போ இவர் அரசனாக இருக்கிறதுக்காக மட்டுமே பிறந்திருக்கிறார். இது பிறந்த தேதியுடைய ஹீப்ரு பிரமிடு சூட்சம என்ன பேர். அப்போ நம்ம என்னென்ன விஷயத்தை பார்த்துருக்கோம் அப்படின்னா, 1ஆம் நம்பர் அரசியல், ஆளுமை, அதிகாரம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பிறவி எண்ணிலேயே, வாழ்க்கை எண்ணிலையும், சூட்சும எண்ணிலையும், விதி எண்ணிலையும், கதி எண்ணிலையும் எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தா எல்லாத்தோடையும் சேர்ந்து ஒத்ததிர்வாக ஒரு பெயர் அமைஞ்சதுனால தான் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான இடத்துக்கு போனார். அப்போ நம்ம இன்னைக்கு என்னென்ன விஷயத்தை பார்த்துருக்கேன்னு பாருங்கள். இத்தனை விஷயத்தையும் நீங்கள் உங்கள் லைஃப்பில் அப்ளை பண்ணீங்கன்னா மட்டும்தான் lucky numbers எடுக்க முடியும். முதல்ல பார்த்தது பிறவி எண்.
பிறந்த தேதியுடைய எண், அப்புறம் விதி எண், பிறந்த தேதி மாதம் வருடத்தோட கூட்டுத்தொகை எண், அதுக்கப்புறம் கதி எண், ஆங்கில மாதத்தின் எண், அப்புறம் லக்கண அதிபதி எண், லக்கண அதிபதி எண், இந்த லக்கண உங்கள் லக்கணம் என்னமோ லக்கணத்தோட எண், அப்புறம் கிழமை எண், நீங்கள் என்ன கிழமையில் பிறந்தீங்க அந்த கிழமையோட எண், அப்புறம் வாழ்க்கை எண், தொழில் எண், அப்புறம் தொழில் எண், வாழ்க்கை எண், பாதை எண், ஹீப்ரு பிரமிடு எண். பாருங்கள், இன்றைக்கி என்னென்ன விஷயத்தை பார்த்துருக்குறோம் அப்படின்னு பார்த்துங்க. ஃபஸ்ட்டு பிறவி எண், பிறந்த தேதி, விதி எண், பிறந்த தேதி மாதம் வருடத்தோட கூட்டுத்தொகை எண், கதி எண், பிறந்த ஆங்கில மாதத்தோட எண், லக்கண அதிபதி எண், லக்கணத்தோட அதிபதி எண், கிழமை எண், பிறந்த கிழமையோட எண், அப்புறம் தொழில் எண், பிறந்த எண்ணையும் விதி எண்ணையும் சிங்கிள் டிஜிட்டாக மாற்றி அதோட கிழமை எண்ணை கூட்டினீங்கன்னா தொழில் எண் வரும். அதுக்கப்புறம் வாழ்க்கை எண், பிறவி எண்ணையும் விதி எண்ணையும் தொழில் எண்ணையும் கூட்டினீங்கன்னா வாழ்க்கை எண் வரும். அதற்கடுத்து பாதை எண், பிறவி எண்ணையும் விதி எண்ணையும் வாழ்க்கை எண்ணையும் கூட்டினீங்கன்னா பாதை எண் வரும். அப்புறம் ஹீப்ரு பிரமிட் எண், உங்களுக்கு பெயருக்கும் போட்டு பார்க்கணும், உங்கள் வாழ்க்கையில் பிறந்த தேதிக்கும் போட்டு பார்க்கணும். அதற்கு அடுத்தபடியே பார்ட்னர், உங்கள் கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், குழந்தைங்களாக இருக்கலாம், இவங்களோட எண்களை எடுத்தணும். இது எல்லாத்தோட எண்களுக்கும் ஒத்து போகக்கூடிய ஒத்ததுவாக இருக்கக்கூடிய நம்பர் தான் உங்களுக்கு lucky number. நீங்கள் வாயில் சுலபமாக கேட்டுறீங்க, ஆனால் இப்படிப்பட்ட விஷயத்தை செயல்படுத்தி பார்க்குறதுக்கு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ஆகும். உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களோட பிறந்தது கிழமை, இது 3 தெரிஞ்சிருந்தால் தான் இப்படிப்பட்ட விஷயத்தை எடுக்கணும். லக்னம் கண்டிப்பாக தெரியணும். அப்போ ஜாதகம் இல்லை அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஜாதகம் எம்ஆர்ஐ ஸ்கேனர் மாதிரி, உங்களுக்கு எந்த கிரகம் பலம், எந்த கிரகம் பலகீனம், அடுத்து என்ன தசை நடக்க போகுது, அந்த தசைக்கு ஒத்த தெருவில் இருக்கக்கூடிய எண்களை பேர் வைக்கலாமா, அந்த நம்பர் லக்கி நம்பரில் வாகனம் எடுக்கலாமா, இப்படி பல விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்தா எடுக்கணும். அப்போ உண்மையாலுமே 48 வகையான காரணிகள் இருக்குது. அதில் சில விஷயத்தை தான் எங்களால் சொல்ல முடியுது. அந்த சொல்லித்தர விஷயத்தை வெளிப்படையாக சொல்லி தந்துட்டோம். இந்த 48 காரணிகளை ஒப்பிட்டு பார்த்து ஒரு குழந்தைக்கு நீங்கள் பேர் வச்சீங்கன்னா அந்த குழந்தை செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழும். அதுக்கு விதியும் கர்மாவும் இடம் கொடுக்கணும், இல்லைன்னா முடியாது. ஒரு நிறுவனத்துக்கு பேர் வைக்கிறீங்க, ஒரு நிறுவனத்துக்கு பேர் வைக்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு 40 நாள் 50 நாள் ஆகும். ரொம்ப துல்லியமாக அக்யூரஸியாக எடுத்து அந்த நிறுவனத்தை ஜெயிக்க வைக்கிறதா இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய எல்லா பங்குதாரருடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம் இதெல்லாம் இருந்தால் தான் துல்லியமான அவங்களுக்கே உண்டான பெயர் எடுக்க முடியும். வாகனத்தை அதிர்ஷ்ட எண் கேட்குறீங்க, இப்படிப்பட்ட எண்களை ஒப்பிட்டு பார்த்து தான் வாகன அதிர்ஷ்ட எண் எடுக்கணும். ஒரு வாகன அதிர்ஷ்ட எண் கேட்குறீங்கன்னா இந்த பிறவி எண், விதி எண், கதி எண், லக்கண அதிபதி எண், அதேமாதிரி கிழமையுடன் தொழில் எண், பாதை எண், சரிங்களா, அதுக்கப்புறம் வாழ்க்கை எண், இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து ஹீப்ரு பிரமிடு எண் பிறந்த தேதிக்கு ஒப்பிட்டு பார்த்து இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து தான் வாகனத்துடைய அதிர்ஷ்ட எண்களை எடுக்க முடியும். இதுதான் துல்லியமாக இருக்கும். இத்தனை விதமான காரணியை ஒப்பிட்டு பார்த்து கரெக்டாக எடுத்தீங்கன்னா தான் ஒரு தொழில் நிறுவனமோ ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கும் போதோ அபரிமிதமான வளர்ச்சியோடு அந்த குழந்தை வளர முடியும்.
அந்த தொழில் நிறுவனம் வளரும். அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வெளிப்படைத்தன்மையோடு எங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அந்த விஷயத்தை சொல்லிட்டோம். இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, அது அத்தனையும் வீடியோ மூலியமாக உங்களுக்கு சொல்ல முடியாது. ஒரு வாகன நம்பர் எடுக்கிறதுக்கும் ஒரு மொபைல் நம்பர் எடுக்கிறதுக்கும் நிறுவனத்தோட பெயரை நீங்களே வச்சுக்கிறதுக்கும் இந்த விஷயம் போதுமானது. இன்னும் நாங்கள் என்னென்ன சொல்ல அப்படின்னா, name chart theory, Pythagoras theory, இப்படி நிறைய இருக்குது. பெண்டுலம், ரேக்கி, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்து நிறைய விஷயம் நாங்கள் செக் பண்ணுவோம். அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா அதெல்லாம் உணர்வுபூர்வமானது. நேம் சார்ட் வேணால் சொல்லித்தரலாம். அது அடுத்தடுத்த பதிவுகள் நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக பதிவிடுறோம். ஆயிரக்கணக்கான வீடியோ போடணும் ஒரு numerology விஷயத்துக்கு மட்டும். எங்களுக்கு தெரிஞ்சாலும் வீடியோ போடுறோம். ஆனால் இருந்தாலும் கூட அத்தனை விஷயத்தையும் கேட்குறது உங்களுக்கு ச்சே அப்படின்னு ஆகி போயிடும். ஆதி மூலம் ரிஷி மூலம் கண்டிப்பாக எதை பார்த்தீங்கன்னா அது மேலே விருப்பம் வந்துடும். அப்போ numerology ஒரு அற்புதமான அதிசயத்தக்க ஒரு கலையாக இருந்தாலும் கூட முறை பிரகாரம் அதை தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் செயல்படும். ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு பிறந்த தேதிக்கு lucky number எடுக்கிறது, பிறந்த தேதி மாத வருடத்துக்கு lucky number எடுக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக ஒத்து வராது. அதனால தான் என்ன பேசிக்கான விஷயம் அடிப்படைத்தன்மைன்னு சொல்லுவாங்க, அந்த பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டோம். இதெல்லாம் பார்த்துக்குங்க, இதை ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கங்க. இதன் அடிப்படை lucky number எடுங்க, உங்கள் வாழ்க்கை ஒரு பொன்னான வாழ்க்கையாக மாறும். இது எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு கர்ம வேணால் இடம் கொடுக்கணும். இந்த வீடியோ நாங்கள் போட்டுட்டோம், எல்லோரும் இந்த வீடியோ பார்த்துட மாட்டாங்க. யாருக்கு இந்த வீடியோ போய் சேரணுமோ அவங்களுக்கு சேர்ந்தால் போதும். இதனால் யார் பயனடையணுமோ பயனடையணும். இதனால் அவங்க கற்றுக்கிறாங்க, கற்றுட்டு போகிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பிரபஞ்சத்தில் எல்லாரும் மரணத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த பூமியில் கண்டிப்பாக விட்டுட்டு தான் போயாகணும், வேறு வழியே இல்லை, யாரும் கொண்டுட்டு போக முடியாது. அப்போ எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை வெளிப்படைத்தன்மையோடு எந்த விதமான ஒளிவும் மறைவும் இல்லாமல் தான் சொல்கிறோம். இதை ஒரு டைரி எழுதி வச்சு நடைமுறையில் நீங்கள் எழுதி எழுதி பார்க்க பார்க்க நிறைய விஷயத்தை கற்றுக்க கற்றுக்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பயன்படும். ரொம்ப நன்றிங்க. வாழ்க்கையில் எல்லா செல்ஃப் செழிப்பும் உங்களுக்கு கிடைக்கட்டும். நாங்கள் இதெல்லாம் ஏன் வெளிப்படையாக சொல்கிறோம், எங்களுக்கு 24,000 பேர் 30,000 பேர் கமெண்ட்டில் கேள்வி கேட்குறாங்க. அத்தனை பேருக்கு நான் ஒருத்தரே பதில் கொடுக்க முடியும். கற்றுக்கிட்டு நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பதில் கொடுங்க. அப்போ உண்மையாலுமே நிறைய விஷயம் வந்து இருக்குது. அது அத்தனை விஷயத்தையும் நாங்கள் 25 வருஷம் என்னெல்லாம் கற்றுக்கிட்டே இருந்தோமோ அதை எல்லாத்தையும் வெளிப்படைத்தன்மையோட கற்றுக் கொடுத்துட்டே தான் இருக்க போகிறோம். அதை பயன்படுத்தி யாரோ ஒரு ஜீவன் நல்லபடியாக பயனடைஞ்சால் கூட ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப நன்றி. இந்த தருணத்தை அமைச்சு கொடுத்ததுக்கும் இந்த காணொலியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் கோடான கோடி நன்றி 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 நன்றி. அடுத்த பயிர் சந்திக்கலாங்க. வணக்கம்.